தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அலங்காநல்லூர் ஒன்றியம் திமுகவில் இருந்து விலகி தவெகவில் இணையும் தொண்டர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம். அலங்காநல்லூர் ஒன்றியம் திமுக கோட்டையாக இருந்தது. தமிழக வெற்றி கழகத்தை விஜய் தோற்றுவித்த பின்னர் திமுகவின் கூடாரம் காலியாகிவிட்டது என்று சொல்லலாம். அலங்காநல்லூர் ஒன்றியத்தில் திமுகவில் விஜய் ரசிகர்கள் தான் இருந்தார்கள். விஜய் புதிய கட்சி ஆரம்பித்தவுடன் திமுகவில் இருந்த விஜய் ரசிகர்கள் எல்லாம் தங்களுடைய பொறுப்புகளை ராஜினாமா செய்துவிட்டு தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்து விட்டனர். அக்டோபர் 27ஆம் தேதி நடைபெற்ற தமிழக வெற்றி கழக முதல் மாநாட்டில் அவர்கள் கார்களில் தங்களுடைய ஆதரவாளர்களுடன் சென்று கலந்து கொண்டார்கள். மேலும் தவெக கட்சி பணிகளை செய்ய ஆரம்பித்துள்ளார்கள். வருகிற உள்ளாட்சி தேர்தலில் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் போட்டியிட திட்டமிட்டுள்ளார்கள். தமிழக வெற்றி கழகத்தில் திமுக தொண்டர்கள் அலங்காநல்லூர் ஒன்றியத்தில் சாறை சாறையாக இணைந்து வருகிறார்கள். அலங்காநல்லூர் ஒன்றிய திமுக காலியாகிவிட்டது என்றே சொல்லலாம்.